நேற்று நடந்த பயங்கரவாத தாக்குதல்ல யாருக்கு சார் சேதாரம் அதிகமா ஏற்பட்டிருக்கு? இப்ப JF-17, அதாவது பாகிஸ்தானோட JF-17 விமானத்தெல்லாம் வந்துட்டு தாக்கியதாக india வீழ்த்தியதாக சொல்லப்படுகிறது. பாகிஸ்தான் தரப்புல இருக்கக்கூடிய ஆயுதங்கள் எதுவுமே வந்துட்டு இந்தியாவை தாக்கும் அளவுக்கு எதுவுமே சரியானதாக இல்லையா சார் அவங்க தரப்புல இருக்கக்கூடியதெல்லாம்?
அதாவது நான் சொன்ன அந்த PL-25 whatever it is, அதுவும் வந்து பார்த்தீங்கன்னா அது வந்து எங்ககிட்ட இருக்கிறதுல சூப்பரான மிசைல் அப்படின்னு சொன்னாங்க. அதையும் நம்ம வீழ்த்திருக்கோம். இது வந்து நம்பவே முடியாத ஒரு விஷயம், ஒரு சந்தோஷமான விஷயம் அப்படி சொல்றேன் நான். ஆனா இது நடந்திருக்கு, இதுக்கான எவிடன்ஸ் இருக்கு. அதாவது சிம்பிளா சொல்லணும்னா நம்மளோட புராண கதைகள்ல இந்த ராமாயண மகாபாரதம்லாம் நம்ம தூர்தர்ஷன்ல பார்க்கும்போது பார்ப்போம். இந்த பக்கத்துல இருந்து ஒருத்தர் அம்பு விடுவார், அந்த பக்கத்துல இருந்து ஒரு அம்பு விடுவார், ரெண்டு அம்பு இப்படி வானத்துல மீட் பண்ணி அந்த பாம்பு சைஸ்ல ஒன்று வரும், கழுகு சைஸ்ல ஒன்று வரும், வானத்துல மீட் பண்ணி டிஸ்மேண்டில் ஆகும். என்னடா இப்படிலாம் காமெடி பண்றீங்கன்னு சின்ன வயசுல சொன்னோம். பட் அதை தான் இப்போ டெக்னாலஜியா பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ இந்த ராமாயண மகாபாரத யுத்தங்கள்லாம் கெமிக்கல் வார்ஃபேர்ஸா அன்னைக்கே நடந்திருக்கு. கெமிக்கல் பிளஸ் ஒரு மனுஷனுடைய இந்த பவர், என்ன சொல்றது, டிவைன் பவர், ஓகேங்களா, அந்த ஸ்பிரிச்சுவல் பவர் இது. அதனால தான் நீங்க பாத்தீங்கன்னா மந்திரம் சொல்லிட்டு விடுவாங்க. இதெல்லாம் வந்து டேரக்டா சும்மாலாம் எடுக்கல, ப்ராப்பரா அதோடைய புக் இப்ப கண்ணா பின்னான்னு எடுக்கிறாங்க, அது வேற விஷயம். ராமாயணத்துல வந்து ஜெயினர்கள் வெர்ஷனான ராமாயணத்துல ராவணனை கொன்னது சீதை தான் தெரியுமான்னு ஒரு அரகுறை ஹீரோயின் சொல்லுது கேரளா படத்து, மலையாள படத்துல. அந்த மாதிரி முட்டாள்தனமாலாம் பேசல. ஜெயினர்கள் ராமாயணம் படி, ராமாயண வெர்ஷன் படி ராமனை கொன்னது வந்து லக்ஷ்மணன். அதாவது தாய் சீதாவை வந்து ராமன் காப்பாத்தி கொண்டு போய்கிட்டு இருப்பாரு. அந்த டயத்துல இந்த யுத்தத்துக்கு நடுவுல வந்து லக்ஷ்மணன் கொன்னதா அந்த வெர்ஷன்ல இருக்கே தவிர சீதை கொன்னதாலாம் அந்த வெர்ஷன்ல இல்லை, சரிங்களா? சோ அதை வந்து எப்படி படிக்காமலே படம் எடுத்தாங்களோ அந்த மாதிரி இப்ப எடுக்கல. அப்ப புராண கதைகள் படிச்சு எடுக்கப்பட்டது. சோ எப்படி அப்போ ஹியூமனோட ஸ்பிரிச்சுவல் பவர் பிளஸ் கெமிக்கல் பவரை வச்சு நம்ம யுத்தங்கள் பண்ணுவோம், அதே மாதிரி தான் இப்பவும் மிசைல்ஸ் வச்சு அந்த யுத்தத்தை பண்ணும்போது ஜீரோ லாஸ். நமக்கு லாஸ் அந்த 15 உயிர்கள் எப்படி நடந்ததுன்னா கையெறி குண்டு மூலமா நடந்தது. அதுவும் மக்கள் இருக்கிற சிவிலியன் ஏரியாவை பக்காவா டார்கெட் பண்ணி இதை தடுக்கிறது முடியாது தலைவர், முதல்ல தெரிஞ்சுக்கோங்க. நீங்க ஒரு மிசைல் வான்வெளியை தடுக்க முடியும். ஆனா ஒரு கோழைத்தனமா நம்ம ராணுவம் பாதுகாப்பு கொடுத்துட்டு இருக்கும்போது நம்ம கிட்டயுமே 5 லட்சம் வீரர்கள், அவங்ககிட்டயும் 5 லட்சம் வீரர்கள் சொல்ற பேச்சுக்கு சொல்றேன். ஏன்னா நீங்க india ஃபுல்லா இருக்கிற வீரர்கள் ஒரே இடத்துல போட முடியாது. This is a threat situation. So நீங்க எவ்வளவுதான் ராணுவம் டெப்ளாய் பண்ணாலும் அது வந்து ஒரு காட்டு பகுதி காஷ்மீர், அதான் ஜம்மு அண்ட் காஷ்மீர். ஸோ அதனால நீங்க வந்து ஆர்மியை டிஃபெண்ட் பண்ணி அந்த இடத்துல மக்களை அட்டாக் பண்ணுவீங்கன்னு ஒரு இடத்துல ஃபோக்கஸ் பண்ணும்போது இன்னொரு இடத்துல கோழைத்தனமா தாக்குதல் நடத்த முடியும். ஸோ இந்த ஒரு சேதாரம் நமக்கு ஏற்பட்டிருக்கு, அது வலிதான். ஆனா அதுக்கு பதிலாக நம்ம பாகிஸ்தான்ல நிறைய இடங்கள்ல கிட்டத்தட்ட 14 இடங்களுக்கு மேல நாம அவங்களுடைய சிட்டிக்குள்ளேயே போய் அடிச்சிருக்கோம். அதுல ஒண்ணு பார்லிமெண்ட் அடிச்சிருக்கோம். இந்த மாதிரி நிறைய இடங்களை வந்து நம்ம நாஸ்தி பண்ணியிருக்கோம், ஓகேங்களா? நம்ம கராச்சியில போட்டிருக்கோம், அவங்களுடைய தலைநகரம் இஸ்லாமாபாத்ல போட்டிருக்கோம். ஸோ அந்த மாதிரி நிறைய இடத்துல நம்ம அட்டாக் பண்ணியிருக்கோம். So the loss is for Pakistan. இந்த 15-16 உயிர்கள்ன்ற ஒரு வலியான விஷயத்தை தவிர, காயப்பட்டவர்கள்ன்ற விஷயத்தை தவிர, வேற எந்த லாஸும், அண்டர்லைன், எந்த லாஸும் இந்தியாவுக்கு இல்லை. ஏன்னா முக்கியமா பாத்தீங்கன்னா கராச்சின்னு நினைக்கிறேன், அங்க இருக்கக்கூடிய ராவல்பிண்டியா கராச்சின்றதை வெரிஃபை பண்றேன், அங்க இருக்கிற கிரிக்கெட் ஸ்டேடியமா அடிச்சு நாஸ்தி பண்ணிருக்காங்க. ஓகேங்களா? ஸோ அவங்க சம்பாதிச்சிருந்த ஒரே ஒரு ஸ்கோப் அதுதான், அதையும் நம்ம காலி பண்ணியாச்சு. ஸோ சரியான லாஸ் வந்து பாகிஸ்தானுக்கு தான். இந்தியாவிற்கான சேதம் அந்த 15-16 உயிர்கள்ங்கிறது தவிர்க்க முடியாத ஒரு விஷயம். அதுக்கும் நம்ம பதிலடி கொடுத்துட்டு இருக்கோம்.
சார், நேற்று இரவு நடந்த தாக்குதல பாத்தீங்கன்னா பாகிஸ்தான் பிரதமரோட வீட்டு அருகில ஒரு 20 கிலோமீட்டர் டிஸ்டன்ஸ்ல ஒரு குண்டு வெடிப்பு ஏற்பட்டிருக்கு சார். இது இந்தியாவில இருந்து தாக்கப்பட்ட குண்டு வெடிப்பு தானே சார் இது?
இது வந்து இந்த மிசைல் அட்டாக் india தான் பண்ணியிருக்காங்க, அதுல எந்த டவுட்டுமே கிடையாது. கரெக்டா டார்கெட் பண்ணி பண்ணியிருக்காங்க. ஆனா இதுல ஒரு குண்டு வெடிப்பு, லாகூர் ஏர்போர்ட்ல ஒரு குண்டு வெடிப்பு நடந்துச்சு பாத்தீங்களா, அது india செய்தது அல்ல. அதே மாதிரி பலூச்சிஸ்தான் பகுதியில 11 ராணுவ வீரர்கள் ஜீப்ல வச்சு வெடிச்சு கொல்லப்பட்டாங்கல்ல, அதுவும் india செஞ்சது இல்ல. ஏன்னா பலூச்சிஸ்தான்ல இருக்கிற அந்த ஒரு லிபரேஷன் ஆர்மி தான் இதை செய்யறாங்க. அதோட கதையை நான் ஆல்ரெடி சொல்லியிருக்கேன், இருந்தாலும் ஷார்ட்டா சொல்றேன், கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. இப்போ நம்ம தமிழ்நாடு எடுத்துக்கோங்க, நடக்க வேண்டாம், பட் ஒரு பேச்சு சொல்றேன். தமிழ்நாடு மாநிலத்தில் கிட்டத்தட்ட ஒரு 25,000 மக்கள் 8 வருஷத்துல காணாம போறாங்கன்னு வச்சுக்கோங்க. 25,000 மக்கள் 8 வருஷத்துல காணாம போறாங்க. காணாம போனவங்களெல்லாம் ஒரு மாசம் 2 மாசம் கழிச்சு தேடி பார்த்தா செதஞ்ச நிலையில ஐடென்டிஃபை பண்றாங்க. ஏன்னா இந்த 25,000 மக்களையும் மிலிட்ரி கடத்திட்டு போய், ஒரு நாட்டோட மிலிட்ரி கடத்திட்டு போய் இன்னொரு நாடு சைனாவுடைய பயோவார் வெப்பனை டெஸ்ட் பண்றதுக்கு இவங்களை அனுமதி இல்லாம கடத்திட்டு போய் யூஸ் பண்றாங்க. அந்த டெஸ்ட்ல இறந்து போனவங்களை ப்ராப்பரா அடக்கம் கூட பண்ணாம தூக்கி வீசுறாங்க. இப்படி ஒரு அராஜகம் நடந்தா ஐ ஜாலின்னு வேடிக்கை பார்ப்போமா? தமிழ்நாட்டுக்கு இதுவரை கொடுக்கப்படாத அளவுக்கான ஃபண்டை சென்ட்ரல் கவர்மெண்ட் கொடுத்துருக்கு கடந்த 3-3.5 வருஷமா. ஓகேங்களா? ரெக்கார்டு இருக்கு. நம்ம கொடுத்த ஜிஎஸ்டியை விட அதிகமா நமக்கு கொடுத்துருக்காங்க வெவ்வேறு காரணங்களுக்காக. அப்பவே நாம வந்து தமிழர்கள் ஒடுக்கப்படுகிறார்கள் அப்படின்றோம். அப்ப 25,000 மக்கள் காணாம போய் ஒரு நாட்டுடைய ஆர்மி அராஜகம் பண்ணா அதை எதிர்த்து ஒரு ஃபோர்ஸ் உருவாகுமா உருவாகாதா? அதுதான் பலுச்சிஸ்தான்ல இருக்கக்கூடிய லிபரேஷன் ஆர்மி. அந்த லிபரேஷன் ஆர்மி இது எங்க நாடுன்னு தனியா அறிவிக்கிறதுக்கு போராடிக்கிட்டு இருக்கான். அப்படி போராடும் பொழுது அந்த போராட்டத்துல ஒரு குண்டு வச்சு 11 பாகிஸ்தான் ராணுவ வீரர்களை காலி பண்ணியிருக்கான். அதே மாதிரி அவங்களோ இல்லைன்னா பாகிஸ்தான்ல இருக்கிற ஏதோ ஒரு தீவிரவாத அமைப்போ தான் இந்த வெடிகுண்டை லாகூர்ல வச்சிருக்கே தவிர, ஏர்போர்ட்ல வச்சிருக்கே தவிர, மற்றபடி இந்த பிரசிடென்ட் பிரைம் மினிஸ்டர் வீட்டு பக்கத்துல நடந்த அந்த ஒரு மிசைல் அட்டாக், ட்ரோன் அட்டாக், அதுக்கப்புறம் வந்து ஸ்டேடியம்ல நடந்த அட்டாக், பார்லிமெண்ட்ல நடந்த அட்டாக், இதெல்லாம் நாம தான் பண்ணோம்.
அப்போ அந்த நேர்காணல் தொடக்கத்துல நீங்க ARRahman குறித்து பேசுறீங்கல்ல சார், அதாவது அவர் ஒரு ட்வீட் போட்டதே ஏன் சார் ஒரு பெரிய விமர்சனமா இங்க பார்க்கப்பட்டுச்சு?
பிரதர், இதை விட ஒரு மட்டமான ஒரு மனப்பான்மை இருக்க முடியாது. இவரு ட்வீட்டை பெஹல்கம் அட்டாக் நடந்தப்ப போட்டிருந்தா ரைட்டுங்களாம். பெஹல்கம்ல வந்து நீ இஸ்லாமியன் இல்லையான்றதை கன்ஃபார்ம் பண்றதுக்காக ஒரு குழந்தைகள் கண் முன்னாடி ஆடையை அவிழ்த்து ஆண்களை சுட்டு கொன்ன கேவலமான நடவடிக்கை நடக்கும்போது வாயை மூடிக்கிட்டு டிக்கெட் சேல்ஸ்ல ஃபோக்கஸ் பண்ண ARRahman, நம்ம பொதுமக்கள் அடிக்கல, மே 7ஆம் தேதி டெரரிஸ்ட் இயக்கங்கள் அடிச்சோம். அப்ப வந்து பீஸ்ன்ற வார்த்தையில புறா பறக்க விடுறது என்ன வகையில கரெக்ட்? அதாவது என்ன இப்ப ஏஆர் ரஹ்மானோட மனப்பான்மை உங்களுக்கு புரிஞ்சிச்சா?
செத்தவன் நல்லவனா கெட்டவனா அப்பாவியா இன்னசென்ட்டா எனக்கு கவலை கிடையாது. செத்தவன் இந்த மதத்தை சேர்ந்தவனா இருந்தா நான் ட்வீட் போடுவேன் பீஸ்ன்னு, இல்லைன்னா நான் கண்டுக்க மாட்டேன். இப்படிப்பட்ட ஒரு கேவலமான மனநிலை இருக்கிற ஏஆர் ரகுமானுக்கு 10,000 20,000 கொடுத்து டிக்கெட் வாங்கி போய் பார்த்துருக்கோம்னு நினைக்கும் போது வயிறேறிதா இல்லையா? இத ஒரு நாலாம் தரமிக்க சுந்தரவல்லி மாதிரி ஆட்கள், அசிங்க அசிங்கமா மேடையிலே பேசக்கூடிய ஆட்கள் பண்ணா பரவாயில்ல, ஏன்னா அதுங்க துரோகின்னு தெரியும். பியூஷ் மனுஷ் பண்ணா பரவாயில்ல, அது சாராயத்துக்காக பண்ற கூட்டம்னு தெரியும். இப்போ ஒரு பையன் I support Pakistan video போட்டுட்டு அதுக்கப்புறம் பாகிஸ்தான் ஃபால் ஆஃப் பாகிஸ்தான் சொல்லி போட்டுருக்கான் பாருங்க. அவனை பார்த்தாலே தெரியுது, அவனுக்கு லட்சக்கணக்கில் காசை கொடுத்து அந்த வீடியோ போட வச்சிருப்பாங்க. பட் லட்சங்கள்லாம் இல்லை, நீ எனக்கு ஒரு சாராயம் வாங்கி கொடுத்தா நான் என் வீட்டுக்குள்ளேயே கூட உன்னை அனுபவிச்சிருன்ற மாதிரி ஆள் தான். ஸோ இப்படிப்பட்ட ஆளுகள் போடுறதா யாரும் கண்டுக்க போறது இல்லை. ஆனா ARRahman மாதிரி ஒரு ரெப்யூட்டட் பர்சன் இப்படி இந்த குறிப்பிட்ட மதத்தை சேர்ந்தவங்க தீவிரவாதிகளா இருந்தாலும் அவன் இறந்தா நான் அதுக்கு பீஸ்னு போடுவேன். ஆனா அப்பாவி இந்துக்கள் வந்து கொல்லப்பட்டா நான் பேசாம இருப்பேன்னு நினைக்கிறது எப்படி ஏத்துக்க முடியும்? அதனால இது வந்து ஒரு கேவலமான மனநிலை தான். இதை நம்ம சுட்டி காட்டியே ஆகணும், நம்ம மக்கள் உணர்ந்தே ஆகணும். இதுக்கப்புறமும் அவர் ஒரு கன்சர்ட் நடத்தி அல்ல இந்துக்கள் வந்து நெத்தியில குங்குமம் வச்சுட்டு போய் உக்காந்தீங்கன்னா கெட்ட வார்த்தை பேச வேணாம் பாருங்க.
சார், நீங்க ஒரு ஸ்போர்ட்ஸோட ஒரு அனலிஸ்ட்ன்றனால இப்போ நேற்று நடக்கும் போதே பாத்தீங்கன்னா ஐபிஎல் மேட்ச் வந்துட்டு பாதியிலே ஸ்டாப் பண்ணாங்க சார், எல்லை பகுதிகளில் அந்த பிளாக் அவுட்னால. வரக்கூடிய நாட்கள்ல மேட்ச் வந்து நடக்குமா இல்ல வந்துட்டு பிசிசியோட முடிவு எப்படி சார் இருக்க போகுது?
இல்ல, அது வந்து கொஞ்சம் ஆழமா யோசிச்சுட்டு இருக்காங்க. அதாவது நார்த்ல என்ன சொல்றது, கொஞ்சம் பார்டர் ஏரியாக்கள்ல கொஞ்சம் மிசைல் தாக்குதல் இருக்கக்கூடிய இடங்கள்ல இருக்கிற மேட்ச் எல்லாம் ஸ்விட்ச் பண்ணி சவுத்துக்கு கொண்டு வந்து கொஞ்ச நாள் கழிச்சு இதை ரீஸ்கெடியூல் பண்ணி நடத்தலாமா அப்படின்னு ஒரு ஐடியா இருக்கு. ஏன்னா இது வந்து ஒரு என்டர்டைன்மெண்ட் மட்டும் கிடையாது, இது நம்மளுடைய நல்ல ஒரு வர்த்தகமான விஷயமும் கூட. அதே மாதிரி அவங்களால நமக்கு ஒரு பெரிய லாஸ் ஆகக்கூடாதுங்கிறதுல நம்ம உறுதியா இருக்கிறங்கிறப்ப நடத்துறது தவறில்லைன்னு நான் சொல்லுவேன். பட் அப்படி நடத்த முடியவில்லை என்றாலும் வருத்தத்துக்குரிய நேரம் இது இல்லை. நானே இன்னைக்கு ஜாலியா ஒரு மீம் ஒன்று பார்த்தேன். நீங்க வந்து அந்த நாட்டாம படத்துல வந்து அந்த மிக்சர் சீன்ல வரும், அட பாவி நானே கடைசியா ஒரு நல்ல பொண்ணை பார்த்தா அதையும் கெடுத்து விட்டேன்னா நான் ஒண்ணு நினைச்சா தெய்வம் ஒண்ணு நடக்குதுப்பா அப்படின்னு செந்தில் சொல்லுவாரு. நீ ஏன்டா நினைச்ச அப்படின்னு 20 வருஷம் அந்த டெம்ப்ளேட்டை போட்டு விட்டு இங்க வந்து ஆர்சிபி தான் கவுண்டமணி, அதுக்கப்புறம் வந்து பாகிஸ்தான் தான் செந்தில், நீ ஏன்டா பிரச்சனை பண்ணன்னு போட்ட மாதிரி போட்டிருந்தாங்க. அது வந்து ஒரு நிமிஷத்துக்கு நீங்க சிரிக்கிறதுக்கு யூஸ் பண்ணலாமே தவிர மேட்ச் நடக்கலைங்கிறதுக்காக வருத்தம் படக்கூடாது. ஏன்னா என்னதான் நான் ஒரு ஸ்போர்ட்ஸ் அனலிஸ்டா இருந்தாலும் எனக்கே நல்ல ஆப்பர்ச்சுனிட்டிகள் இதனால போனாலும் நான் சொல்றது ஒரே விஷயம் தான். நான் ஸ்போர்ட்ஸ் பார்க்க ஆரம்பிச்சதே இந்திய ரசிகனா தான். இந்திய ரசிகனா கிரிக்கெட்டை ரசிக்க ஆரம்பிச்சேன், இந்திய ரசிகனா ஒலிம்பிக் கேம்ஸை ரசிக்க ஆரம்பிச்சேன், ஏங்கியிருக்கேன். ஆனா இப்ப நம்ம ஆளுங்க ஜெயிக்கிறாங்களோ இல்லையோ சூப்பரா பர்ஃபார்ம் பண்ணி கடைசி 5 வரைக்கும் வராங்க, ரொம்ப பெருமையா இருக்கு. நம்ம மாற்றுத்திறனாளிகள் 28 மெடலுக்கு மேல ஜெயிச்சு டாப் ரேங்க் கிட்ட வந்துட்டாங்க, செம சந்தோஷமா இருந்துச்சு. கிட்டத்தட்ட 19 18 ரேங்க் கிட்ட வந்தாங்க, ரொம்ப பெருமையா இருந்துச்சு. ஸோ இப்படித்தான் நான் ஒரு ஸ்போர்ட்ஸ் ஃபேனா ஆனேனே தவிர முதல் நான் ஒரு இந்தியன், அப்புறம் தான் எல்லாமே. அதனால எனக்கு இது ரொம்ப பெருமையாக தான் இருக்கு. இன்ஃபேக்ட் நான் இந்த ஒரு கேள்வியோட இன்னொரு விஷயமும் சொல்ல விரும்புறேன். உங்ககிட்ட ஏதாவது சேவிங் மணி இருந்தா, எல்லாருக்கும் நான் ரிக்வஸ்ட் பண்ணி கேட்கிறேன், சேவிங் மணி இருந்தா இப்போ இந்தியன் ஷேர்ஸ்ல போடுங்க. நான் ஷேர் எக்ஸ்பர்ட்லாம் கிடையாது, ஆனா நம்மளால போய் ஒரு வார்ஃபேர்ல யுத்தம் பண்ண முடியாது. அஃப்கோர்ஸ் எல்லாரும் பண்ணணும்னு அவசியம் கிடையாது. நீங்க ஒழுங்கா டாக்ஸ் கட்டுறீங்கனாலே நீங்க நாட்டுக்கு நல்லா செய்றீங்கன்னு தான் அர்த்தம். நான் பெருமையா சொல்லுவேன், india இன்னைக்கு வாங்கியிருக்கிற S-400 இருக்கட்டும், india தானே தயாரித்த ஆகாஷா இருக்கட்டும், india வாங்கின ரஃபேல் விமானமா இருக்கட்டும், இது எல்லாத்துலயும் என்னுடைய டாக்ஸ் மணி இருக்கு. நான் நல்லது செய்யற ஒருத்தருக்கு டாக்ஸ் கட்டியிருக்கேன். என் டாக்ஸ்னால india இன்னைக்கு சூப்பரா ஃபைட் பண்ணுது. என்னுடைய ஆர்மியில இருக்கிற சகோதர சகோதரிகளுக்கு டிஃபென்ஸ்ல, நான் நேவி எல்லாரையும் சேர்த்து சொல்றேன், டிஃபென்ஸ்ல இருக்கிற சகோதர சகோதரிகளுக்கு நான் கட்டுற டாக்ஸ் பணம் வந்து சம்பளமா போகுதுன்னா ஒரு அண்ணனா ஒரு தம்பியா நான் பெருமைப்படுறேன். இன்னொன்னு நாம செய்யணும் என்னன்னா, இந்தியாவோட ஷேர் வேல்யூ இப்போ கொஞ்சம் டவுன் ஆகுது, ஆக தான் செய்யும், அது எந்த ஒரு இதுவாக இருந்தாலும். பட் இதை தான் சைனா எதிர்பார்த்தாங்க. ஸோ நான் என்ன சொல்றேன், இதுக்காக யுத்தம் பண்ணாமல் இருக்க முடியாது, இன்னெவிட்டபிள் சொல்லிட்டேன் முன்னாடியே. ஸோ உங்ககிட்ட ஏதாவது ஒரு அமௌண்ட் இருந்தால் அதை டாடா மோட்டார்ஸ், நான் இப்போவும் வந்து டாடா மோட்டார்ஸ் பிராண்ட்லாம் பண்ணலாம்னு சொல்லாதீங்க, எனக்கு தான் அவங்களோட காரை வச்சிருக்கேங்கிற தவிர எனக்கு அவனுக்கு எந்த ரிலேஷனும் கிடையாது. ஸோ டாடா மோட்டார்ஸ், அப்புறம் வந்து இந்தியாவோட பிராண்ட் எதுவாக இருந்தாலும் நான் சொல்லுவேன், நான் அதானி பவர் சொல்லுவேன், இது சூப்பர். ஏன்னா குஜராத் பக்கத்தில் இருக்கிறதுனால அவங்களோட வேல்யூ கொஞ்சம் டவுன் ஆயிருக்கு. But the moment you put on ஃபியூச்சரில் செமையாக வளரும், ஓகேங்களா? ஸோ இந்த மாதிரி உடனே இவர் அம்பானி அதானிக்கு சப்போர்ட் பண்ணுறான்னு நீங்கள் நினச்சிக்கோங்க, லூசுங்களை ஒன்றும் பண்ண முடியாது. நான் வர்த்தகம் பேசிட்டு இருக்கேன். ஸோ இந்த மாதிரி இந்தியன் பிராண்ட் ஷேர்ஸ்ல நீங்கள் இப்போ போடுங்க. ஸோ நம்மளால முடிஞ்ச வரைக்கும் ஒரு ஆர்மியில போய் சண்டை போட முடியலனாலும் நம்ம நாட்டோட வளர்ச்சிக்கு நம்ம சப்போர்ட் கொடுத்துட்டே இருப்போம். அப்பதான் அவங்க இன்னும் தைரியமா சண்டை போடுவாங்க. இப்போ it is Prashanth பேசியிருந்தாரு, என்ன நீங்கெல்லாம் யுத்தத்துக்கு போய் சப்போர்ட் பண்றீங்க? எடப்பாடி அவர்கள் சொல்றதை கேட்டு அவருடைய கட்சியை சேர்ந்த பாலாஜி அவர்கள் ஆர்மியை கூப்பிட்டு போயிடுவீங்களா? பேசாம இருங்க. என்ன எனக்கு புரியலையே, நான் போய் சண்டை போட முடியாதுங்கிறதுனால நான் என்னுடைய ஆர்மி வீரர்களுக்கு சப்போர்ட் பண்ணாம இருக்கணுமா? அங்க இறந்து போன 15 உயிர்களுக்கு நான் கண்ணீர் சிந்தக்கூடாதா? அதுக்கு ஒரு ரெட்டாலியேட் india பண்ணா நான் செலிப்ரேட் பண்ணக்கூடாதா? ஸோ இதெல்லாம் பாயிண்ட் கிடையாது. ஸோ ஸ்போர்ட்ஸ் இதை ஒதுக்கி வச்சுட்டு உங்களால் முடிஞ்ச வரைக்கும் இந்த ஆர்மிக்கு எவ்வளோ சப்போர்ட் பண்ண முடியும் சப்போர்ட் பண்ணுங்க. பாசிட்டிவான வீடியோஸ் வருதா? மேஜர் மதன்குமார், உங்க சேனல் சொல்றேன் தப்பா நினைக்கக்கூடாது, பட் மேஜர் மதன்குமார் அவருடைய வீடியோஸை நிறைய பார்க்க ஆரம்பிக்கணும் மக்கள்லாம். நான் இங்கேயே சொல்றேன், நீங்க எடிட் பண்ண முடியும் சந்தோஷப்படுவேன். அவருடைய வீடியோஸ்லாம் செமையா இருக்கு. ஏன்னா நம்ம இந்த வீடியோஸ் எல்லாம் பரப்பலன்னா ஒரு பள்ளி மாதிரி ஒருத்தன் வந்திருக்கான், வந்து பாகிஸ்தான் சப்போர்ட் பண்ற மாதிரி வீடியோ போட்டிருக்கான். அதே மாதிரி அப்படியே ஒரு சீரியல் ஆக்டர், யுத்தம்னா உங்களுக்கு அவ்வளவு சாதாரண விஷயமா அப்படின்னு இப்படி கண்ணை தொடச்சிருக்காரு, அழுகே வரல. ஸோ இந்த மாதிரி நாடகக்காரங்களெல்லாம் வந்து ஒதுக்கி வைக்கணும் அப்படின்னா we have to stand with our nation. Whether you go to the border or not, stand with those who are in the border. அதை தான் நான் சொல்லுவேன். ஸோ கிரிக்கெட்டை கொஞ்ச நாளைக்கு இதுக்காக ஒத்தி வைக்கிறதில் எந்த தவறும் இல்லை.
இப்போ india பாகிஸ்தான் இடையே போர் சூழ்நிலையில உலக நாடுகள்லாம் அவங்களுடைய நிலைப்பாடு எப்படி சார் இருக்கு? ஏன்னா அமெரிக்கா வந்துட்டு ஆதரவு நிலைப்பாடுல இருக்காங்க இந்தியாவுக்கு, மற்ற நாடுகளோட நிலைப்பாடு எப்படி சார் இருக்கு?
அதாவது இதுவரைக்கும் இந்தியாவுக்கு இவ்வளவு சப்போர்ட் கிடைச்சு நான் பார்த்ததில்லை சார், பார்த்ததே இல்லை. முக்கியமா யூரோப்பியன் யூனியன், சவுதி அரேபியா எப்பவுமே இந்தியாவுக்கு எதிரான ஒரு நிலைப்பாடு தான் எடுப்பாங்க. பாகிஸ்தான் ஆதரவு கிடையாது, இந்தியாவுக்கு எதிரான ஒரு நிலைப்பாடு தான் எடுப்பாங்க. ஏன்னா என்னதான் இருந்தாலும் நம்ம ஆண்ட கட்சி நமக்கு மேலே வரக்கூடாதுன்ற ஒரு மைண்ட் செட். பட் இந்த முறை தெள்ள தெளிவா, அது யூகே கவர்மெண்டா இருந்தாலும் சரி, யூரோப்பியன் யூனியன் ரெண்டு வேற வேற இப்போ, ஆனால் தான் தனித்தனியாக சொல்றேன். யூரோப்பியன் யூனியனா இருந்தாலும் சரி, சவுதி அரேபியாவா இருந்தாலும் சரி, we stand with இந்தியான்னு ஓப்பனாவே சொல்றாங்க. இன்ஃபேக்ட் உக்ரைன் ரஷ்யா பிரச்சனை வரும்போது ரஷ்யா பக்கம் கூட யாரும் நிக்கல, ஆனா இப்ப india பக்கம் எல்லாருமே நிக்கிறாங்க. ஏன்னா ஒண்ணு வர்த்தக ரீதியா நம்ம செமையா டாமினேட் பண்ணிட்டு இருக்கோம். இன்னொன்னு அந்த மிசைல் அட்டாக், அந்த சிந்தூர் அட்டாக்ல 9 இடங்கள் நம்ம வந்து தாக்கினாலும் ஒரு சிவிலியன் கூட அட்டாக் பண்ணலங்கிற விஷயத்துல ஒண்ணுமே பேச முடியாம ஆடி போயிட்டாங்க மற்ற நாடுகள்லாம். இவ்வளவு நோட் this point dear மக்களே, இவ்வளவு துல்லியமான ஒரு அட்டாக்கை இது வரைக்கும் எந்த நாடும் பண்ணதில்லை. அதே மாதிரி ஒரு ரிட்டாலியேஷன், அதாவது ஒரு தீவிரவாதத்தை ஒடுக்கக்கூடிய ஒரு ரிட்டாலியேஷன் அட்டாக்குக்கு இது வரைக்கும் ஒரு பெண்ணை முன்னாடி நிறுத்தி பிரீஃபிங் பண்ண யாருமே வச்சது கிடையாது. நாம 2 பெண் அதிகாரிகளை பிரீஃபிங் பண்ண வச்சோம். சம பெருமையான விஷயம். இன்ஃபேக்ட் அந்த ஸ்டேஜை பார்த்தீங்கன்னாலே நம்ம நாடு எவ்வளவு இன்க்ளூசிவ், எல்லாரையும் எப்படி ஏத்துக்கிறோம் தெரியும். சோஃபியா அவங்க வந்து பார்த்தீங்கன்னா இஸ்லாமியர், அவங்க சோஃபியா குரேஷி. அதுக்கப்புறம் இன்னொருத்தங்க, சாரி எனக்கு அவங்களோட பேர் சொல்றது கொஞ்சம் டஃபா இருக்கு, அவங்க சீக்கியர், இன்னொரு பெண்மணி. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம மிர்சி, அவர் வந்து பார்த்தீங்கன்னா காஷ்மீர் பண்டிட் இனத்தை சேர்ந்தவர் அவர். ஸோ நம்ம 3 பேரும் சேர்ந்து, அவங்க 3 பேரும் சேர்ந்து நாங்கள் இந்தியாவை ரெப்ரசென்ட் பண்றோம்னு சொல்லும்போது ரொம்ப பெருமையா இருந்துச்சு. ஸோ இதெல்லாம் பார்த்துட்டு உலக நாடுகள் நாம இதை சப்போர்ட் பண்றத தவிர ஒரு வழியே இல்லப்பா அப்படின்னு பணிஞ்சிட்டாங்க ஒரு குரூப். இன்னொரு பக்கம் நமக்கு சப்போர்ட் பண்றதுக்கான ரீசன் மோடி அவர்கள் தேடி தேடி ஒவ்வொரு நாடும் போனதுதான். ஊரை சுத்துற மோடி சென்னை பக்கம் வாடின்ல அந்த ஜூலின்ற காமெடி பீஸ் எல்லாம் பேசிச்சு, நம்மளும் சிரிச்சோம், வைக்கமே இல்லாம. அதோட இம்பாக்ட் இப்போ உங்களுக்கு தெரியுதா? எந்த அளவுக்கான ஒரு சப்போர்ட் இந்தியாவுக்கு இருக்குங்கிறத நீங்க ஒவ்வொரு நாடுலையும் பாத்துங்க. அது மட்டும் கிடையாது, போய் விசிட் பண்ணப்ப அவர் என்ன பண்றாரு, எல்லா நாடுகிட்டையும் நட்பு வளர்க்குறாரு, எல்லா நாடுகிட்டையும் நல்ல நல்ல தேவையான எக்யூப்மெண்ட்ஸ் வாங்குறாரு. ட்ரோனை அமெரிக்கா கிட்டேருந்து வாங்கியிருக்காரு, the best drone. அதே மாதிரி வந்து பிரான்ஸ் கிட்டேருந்து ரஃபேல வாங்கியிருக்காரு, சப்மரைன்ஸ் வாங்கியிருக்காரு, ரஷ்யா கிட்டேருந்து S-400 வாங்கியிருக்காரு. ஸோ இவ்வளவு சூப்பரான விஷயங்கள் வாங்கி அதுல அவங்களுடைய பர்மிஷனோட, அதாவது சைனா மாதிரி பேட்டன்ட்டை சுட்டோ இல்லைன்னா வந்து ஒரு ப்ளூ பிரிண்ட்டை சுட்டோ இல்லை, அவங்க பர்மிஷனோட ப்ராப்பர் நாலேஜ் டிரான்ஸ்ஃபர் வாங்கி ப்ராப்பர் பேட்டன் ரைட்ஸ் வாங்கி நம்ம ஐடியாவையும் சேர்த்து நம்ம ஆகாஷ் மாதிரி சூப்பர் சூப்பர் விஷயங்களை தயார் பண்ணிக்கிட்டு இருக்கோம். இது ஒரு பக்கம். இன்னொரு பக்கம் என்னன்னா, 100 நாடுகளுக்கு நாம வேக்சின் இலவசமா கொடுத்துருக்கோம். இலவசமா. என்னைக்குமே india தான் யாசகம் வாங்கிட்டு இருந்தது காங்கிரஸ் ஆட்சி இருக்கிற வரைக்கும். ஆனா கோவிட் மூலமா சைனா வந்து உலகத்தையே கண்ட்ரோலுக்கு கொண்டு வரணும்னு நினைச்சப்போ ஒரு சூப்பர் வேக்சின் கோவேக்சினை தயார் பண்ணி 100 நாடுகளுக்கு அதை இலவசமா கொடுத்தோம். அத்தனை பேரும் இப்ப நம்ம பக்கம். So it is almost like maybe ஒரு 4-5 கண்ட்ரீஸ் விசஸ் இந்தியான்ற மாதிரி, versus world with India அப்படிங்கிற மாதிரி வந்தா கூட ஆச்சரியப்படுறதுக்கு இல்லை. அவ்வளவு சூப்பர். எப்படி கோவிட் வந்து சைனாவால் ஆரம்பிக்கப்பட்டு இந்தியாவுக்கு சாதகமாக முடிஞ்சதோ, ஆமா ஐ சே it again, இந்தியாவுக்கு சாதகமாக முடிஞ்சது. 5 லட்சம் உயிர்கள் போனதுன்றது வேதனைக்கு ஒரு விஷயம் தான். ஆனா 100 கோடி பாப்புலேஷன் 5 லட்சம் போயிருக்கு. வேற நம்மள 3ல ஒரு பங்கு கூட பாப்புலேஷன் இல்லாத பிரிட்டன்லலாம் பயங்கர லாஸ், 3 மடங்கு லாஸ் நம்மளை விட. ஆனா அதுவும் நம்ம பண்ணோம். ரெண்டாவது, சைனால இருக்கிற நிறைய கம்பெனிஸ், வெளிநாட்டோட கம்பெனிஸ், அவங்க எல்லாம் க்ளோஸ் பண்ணிட்டு இந்தியாவுக்கு வந்துட்டாங்க, ஆப்பிள் உட்பட. ஸோ அந்த மாதிரி நிறைய நிறைய நல்ல விஷயங்களும் இந்தியாவுக்கு நடந்திருக்கு. ஒர்க் ஃபோர்ஸை வந்து வீட்லேருந்தே பண்ண முடியுங்கிறதுனால இந்தியாவுக்கு நிறைய ஆப்பர்ச்சுனிட்டிஸ் ஓப்பன் ஆச்சு. ஸோ அப்புறம் நான் சொன்ன மாதிரி வேக்சின் கொடுத்தனால 100 நாடுகள் நமக்கு நட்பு நாடாச்சு. அதே மாதிரி இப்போ இந்த யுத்தம், சைனா நடத்துகிற இந்த யுத்தமும் நமக்கே சாதகமாக முடியும். கொஞ்சம் நாம கஷ்டங்களை அனுபவிக்கணும். ஒரு சைரன் இருக்கும், ஒரு சில இடங்கள்ல வெளியே வர மாட்டேன்னு சொல்லுவாங்க, ஏன்னா india வந்து பாகிஸ்தானை அடிக்க ஆரம்பிச்சாச்சு. ஸோ அந்த யுத்தம் நடந்து முடிகிற வரைக்கும் கொஞ்சம் நம்ம கோஆபரேஷன்ஸ் பண்ண வேண்டியிருக்கும். Let us do it.